எம்ஜிஆரின் நினைவு நாளையொட்டி ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தொலைநோக்கு பார்வையோடு தமிழக மக்களின் நலனுக்கு முன்னேற்றத்திற்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த புனிதர் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அழைத்து சென்று மத்திய அரசுடன் சுமூகமான நல்லுறவை பேணி மாநிலத்தின் நலன்களை எப்போதும் பாதுகாப்பும் நுட்பமான அணுகுமுறை கொண்டவர் எம்ஜிஆர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எம்ஜிஆரின் அணுகுமுறை தங்கள் ஜனசேனா கட்சியின் செயல்பாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காகவே வாழ்ந்து இந்நாளில் மறைந்த மகானுக்கு புகழஞ்சலியை உரித்தாக்குவதாக அந்த பதிவில் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். பழனியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற ஆட்டோ தொழிற்சங்க நபரை அதிமுக கவுன்சிலர் தள்ளிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எம்ஜிஆர் நினைவு தினத்தையொட்டி அதிமுகவினர் பழனி பெரியப்பா நகரில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது போட்டோ எடுத்துக் கொள்வதில் அதிமுக கவுன்சிலர் நடராஜன் என்பவருக்கும் ஆட்டோ தொழிற்சங்கத்தை சேர்ந்த காளியப்பன் என்பவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. திடீரென காளியப்பனை கவுன்சிலர் தள்ளிவிட்டதால் தடுமாறி கீழே விழுந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.